சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக ஜெகநாதன் அரசின் அனுமதி பெறாமல் தொழில்நுட்ப மற்றும் தொழில் முனைவோர் மற்றும் ஆராய்ச்சி அறக்கட்டளை தொடங்கியதாகவும் அதனை கேட்ட தன்னை சாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் இளங்கோவன் கருப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் ஜெகநாதன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்தனர். அன்றிரவு அவர் சேலம் நீதிமன்ற நீதிபதி தினேஷ்குமார் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற காவலில் வைக்க அனுமதிக்காத நீதிபதி உடனே அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். ஜெகநாதனை துணைவேந்தர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்துள்ள நிலையில் அவர் ஆளுநரை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றது சர்ச்சையானது. தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜெகநாதன் மனு தாக்கல் செய்தார். இவ்வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. துணைவேந்தர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஓய்வு பெற்ற பிறகு லாபம் அடையும் நோக்கில் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டு உள்ளதாக யூகத்தின் அடிப்படையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிறப்பித்த அரசாணையின்படி லாப நோக்கம் இல்லாமல் மாணவர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் நிறுவனம் தொடங்கவும் தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளவும் அரசு அனுமதி அளித்துள்ளது. பல்கலைக்கழகத்திற்கும் மாணவர்களுக்கும் மட்டுமே பயன் தரக்கூடிய இதுபோன்ற நிறுவனங்கள் பல மாநிலங்களில் பல பல்கலைக்கழகங்களில் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த நிறுவனம் லாப நோக்கம் இல்லாத நிறுவனம் என்னும் நிலையில் ஊழல் எங்கு நடைபெற்றிருக்க முடியும் என்று கேள்வி முன்வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அரசு தரப்பு வழக்கறிஞரை பார்த்து இதுவரை நடந்துள்ள விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்ன என்ற கேள்வியை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் தமிழகத்தில் ஒன்பது பல்கலைக்கழகங்களில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதுபோன்ற அமைப்புகளை ஏற்படுத்த தலா பதினான்கு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு மற்றும் பல்கலைக்கழக சிண்டிகேட் அனுமதி பெறாமல் பெரியார் பல்கலைக்கழக முகவரியில் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் அத்துடன் பல்கலைக்கழகத்தில் உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர அடி நிலத்தை பயன்படுத்தியுள்ளனர். அரசு அனுமதியின்றி ஐ டி டி சி என்ற பெயரை டியூட்டர் என்று மாற்றம் செய்து நான்கு தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளனர். இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக ஏதேனும் பணப்பரிமாற்றங்கள் நடந்துள்ளதா என்பது குறித்து புலன் விசாரணை நடைபெற்று வருகிறது என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. பணப்பரிமாற்றம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்த நீதிபதி புலன் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் எப்படி இந்த வழக்கில் தலையிட முடியும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ஜெகநாதன் தரப்பு வழக்கறிஞர் சிண்டிகேட் அனுமதி உள்பட அனைத்தும் பொதுவெளியில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு ரூபாய் கூட பணப்பரிமாற்றம் நடைபெறவில்லை. உயர்கல்வித்துறை தொடர்புடைய விவகாரத்தில் காவல்துறை எப்படி தலையிட முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கு தொடர்பான ஆவணங்கள் ஆய்வு செய்வதாக கூறிய நீதிபதி வழக்கு விசாரணையை நாளை தள்ளி வைத்தார். இதுகுறித்து காவல்துறை வட்டாரங்களில் கூறுகையில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் புட்டர் பவுண்டேஷன் என்கிற பெயரில் தொண்டு நிறுவனம் தொடங்கி அதன் மூலம் பல தனியார் அமைப்புகளை இணைத்துக் கொண்டு கட்டட டெண்டர்கள் விடுவதில் அரசின் பணத்தை மோசடி செய்திருக்கிறார். அது தொடர்பான புகாரின் பேரில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்து கொண்டு தொண்டு நிறுவனம் நடத்தியது தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது என்றனர்.